வணக்கம் என் அன்பு தமிழ் சகோதர சகோதரிகளே. இன்றைக்கு நாம் தமிழ்நாட்டில் ஆன்மீக சக்திகள் திகழும் அடியார்களின் அனுபவங்களை உயிரோடு உணர்த்தும் ஒரு மிக முக்கியமான திருத்தலத்தை பற்றி பேசப் போகிறோம். இது ஒரு சாதாரண முருகன் கோவில் அல்ல. இது பாதாளம் எனப்படும் பூமியின் கீழே அமைந்திருக்கும் பாதாள முருகர் கோவில். இக்கோவிலில் முருகப்பெருமானின் அருள், சித்தர்களின் தியான சக்தி, பக்தர்களின் அற்புத அனுபவங்கள் என அனைத்தும் கலந்ததொரு ஆன்மீக புனித தலம். இந்த கோவிலின் வரலாறு, அதிசயங்கள், விழாக்கள் மற்றும் பல அறியப்பட்டும் அறியப்படாத கதைகளையும் இந்த வீடியோவில் நாம் விசாரணை செய்யப் போகிறோம். வரலாறு மற்றும் புராணக் கதைகள். பாதாள முருகர் கோவில் திண்டுக்கல் மாவட்டத்தில் ராமலிங்கம்பட்டி அருகே அமைந்துள்ளது. இது சுமார் 1000 ஆண்டுகள் பழமையானதாக கூறப்படுகிறது. கோவிலின் சிறப்பம்சம் கருவறை பூமியின் 16 அடி ஆழத்தில் உள்ளது. அதனால்தான் பாதாள முருகர் என அழைக்கப்படுகிறது. சித்தர்களின் ஆன்மீக சக்தி. இந்த இடத்தில் போகர் சித்தர் மற்றும் மற்ற சித்தர்கள் தியானம் செய்து செம்பு கலந்த முருகர் சிலையை நிறுவினர். இந்த சிலையில் இன்றளவும் உயிரின் ஒளி இருப்பதாக நம்பப்படுகிறது. சித்தர்களின் ஆத்ம சக்தி இங்கு நிறைந்துள்ளது என பக்தர்கள் உணர்கிறார்கள். முருகனின் பாதாள பயணம். புராணங்களில் முருகன் பல லோகங்களில் சுற்றி வந்ததாக கூறப்படுகிறது. ஆதிசிவன் தனது சக்தியை பூமியின் உள்ளே மூலாதாரமாக பதித்து அந்த இடத்தில் முருகனை தியானிக்க வைத்ததாக சித்தர்களின் கருத்து. இதுவே பாதாளம் என்ற தனிச்சிறப்பை பெற்றது. கோவில் கட்டிடக்கலை மற்றும் உள்நாட்டு அமைப்பு. கோவில் வெளியே உள்ள உண்டியலின் அருகில் 2 நாய்கள் இருக்கின்றன. அவை கருப்பசாமி தெய்வத்தின் சின்னங்கள். கோவிலில் உள்ள முகப்பு விநாயகர், கருப்பசாமி, பைரவர் என பல தெய்வங்களைச் சுற்றி அமைந்துள்ளது. பாதாள நுழைவிடம். 18 படிகள் இறங்கி நாம் பாதாளத்துக்கு செல்ல வேண்டும். முழு அமைதி, மின் ஒளி இல்லை. அந்த அமைதியில் முருகரை நேரில் காணும் அனுபவம் வித்தியாசமாக இருக்கும். பாதாளம் என்பதே நம் உள்ளம் போல, வெளிச்சம் குறைந்ததும் ஆன்மீகமானதும். சிற்பக்கலை. கருவறையில் உள்ள முருகன் சிலை செம்பில் தயாரிக்கப்பட்டது. வலது கையில் அபயஹஸ்தம், இடது கையில் வேல். சற்றே சாய்ந்த நிலை அதீத ஆன்மீக சக்தி கொண்டது. பக்தர்கள் அனுபவங்கள் மற்றும் அதிசயங்கள். குழந்தையில்லா தம்பதியர்கள் இங்கு வர 48 நாட்களில் குழந்தை பிறந்ததாகும் என்பர். நெருக்கடி, கடன் பிரச்சனை, வேலைவாய்ப்பு எதற்கும் வழிகாட்டும் இடம். சிலர் பாதாள கருவறையில் கண்ணை மூடி பார்த்தபோது வெள்ளி ஒளியில் முருகன் சிரித்ததாக கூறுகிறார்கள். விபூதி சிறப்பு. இங்கு பகிரப்படும் விபூதி 18 வகையான மூலிகைகளில் தயாரிக்கப்படுகிறது. இதற்கு மருத்துவ பலன்கள் கூட உள்ளன. மன நிம்மதி, தூக்கமின்மை, தோல் நோய்கள், பிற பிரச்சனைகளில் பலருக்கு இன்பம் தருகிறது.
கோவில் திருவிழாக்கள் மற்றும் ஆன்மீக நிகழ்வுகள். முக்கிய விழாக்கள்: புரட்டாசி பிரம்மோற்சவம், வருடத்தின் மிக முக்கியமான திருவிழா. வைகாசி விசாகம், பங்குனி உத்திரம், மாசி மகம், திருக்கார்த்திகை பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள். நிகழ்ச்சிகள்: தீபாராதனை, வேல விழா, ஊர்வலம், அன்னதானம். பக்தர்கள் வேடங்கிகள் போட்டு வலம் வருவது, பைரவருக்கு நைவேத்தியம், கருப்பசாமிக்கு தீபம் காட்டுவது வழக்கமாக உள்ளது. கோவிலுக்கான பயண வழிகள், சுற்றுச்சூழல். கோவில் திண்டுக்கல் நத்தம் சாலையில் அமைந்துள்ளது. சாலை வசதிகள் சிறப்பாக உள்ளன. இயற்கை பசுமை, அமைதி நிறைந்த இடம். கோவில் சுற்றிலும் பாறை மேடுகள், மரவனம். தியானத்துக்கு ஏற்ற இடம் என்பதால் யோகாசனர்கள் பலர் இங்கு தங்கி தியானம் செய்கிறார்கள். ஆன்மீக தத்துவம். பாதாள முருகர் என்பது வெறும் இடம் அல்ல, அது ஒரு அனுபவம். மனதில் அடக்கமற்ற சிந்தனைகள், பயங்கள், துக்கங்கள் அனைத்தையும் கீழே புதைத்து மேலே நம்மை உயர்த்தும் சக்தி இங்கு உள்ளது. முருகனின் அருள் என்பது அறிவு, அமைதி, ஆழம். யாரும் இங்கு வரும்பொழுது வெறும் கோவிலுக்கு போன உணர்வாக இல்லை, ஓர் உணர்வை எடுத்துச் செல்லும். இதோ நண்பர்களே, இப்போதுதான் நாம் பாதாள முருகர் கோவிலின் முழுமையான ஆன்மீக பயணத்தை முடித்தோம். இந்த கோவில் நம்மை அழைத்து வருவது போல் இருக்கும். அது ஒரு அழைப்பு, ஒரு ஆன்மீக அனுபவம். உங்கள் வாழ்க்கையிலும் முருகனின் அருள் பரவட்டும், வேல் வரமளிக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. பக்தி அண்ட் ஆன்மீக தகவல்களை விரும்பும் உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இன்னும் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை அழுத்துங்க. அடுத்த ஒரு புனித பயணத்தில் சந்திப்போம்.